ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கடலை தான் வந்து வறுக்க போகிறோம். இந்த கடலை காலையில் நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டீங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது. ரெண்டாவது நம்மளுக்கு பசியே வந்து வராதுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த கடலையை இந்த மாதிரி வறுத்து வச்சுருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். கடலையை வந்து நான் ஒரு பாக்கெட் வந்து அது 1 கிலோ அதை வந்து வாங்கியிருக்கேன். கடலையை வறுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வந்து கடாயை வந்து சூடு பண்ணிடுங்க. சூடு பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து கொட்டிடுங்க. இந்த கடலை வறுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் வந்து நீங்களே வறுத்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல நம்ம வந்து வாங்கி வறுத்து கடலையை வாங்கி சாப்பிட்றத விட நாமளே வறுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த உப்பு வந்து இருக்காது. நாம் வந்து உப்பு போட மாட்டோம். ஆனால் வறுத்த கடலையை நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்க அதனால லைட்டாக வந்து உப்பு இருக்கும். அதனால் நீங்களே முடிஞ்ச வரைக்கும் வந்து வறுத்து சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் நான் வந்து நிறையா டிப்ஸ் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. எப்பயுமே கடலையை வறுக்கும்போது, அதாவது கடாயை சூடு பண்ணும்போது ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து கடலையை வந்து வறுத்துருங்க. அப்போ தான் வந்து கடலை நல்லா சூடாகும். நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த அடுப்பை வந்து குறைச்சிருங்க. குறைச்சிட்டு எப்படியும் வந்து நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 3/4 மணி நேரம் வந்து ஆகுங்க. அதுக்கு அந்த கடலையை நம்ம அப்படியே அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணிடலாம். அது என்னென்ன சாப்பாடு அப்படிங்கிறத நைட்டுக்கு வந்து நம்ம பண்ண சாப்பாடு தான் இன்றைக்கி வந்து போடுறோம். நல்லா வந்து கொலையை வந்து கொதிக்க வச்சுட்டு இன்றைக்கி வந்து வரகரிசி தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், அரிசி நல்லா வந்து வெந்துடும். எப்பயுமே சாதத்தை வடித்து சாப்பிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா அதில் உள்ள நம்ம வடிக்கும் போது அதில் உள்ள கார்போஹைட்ரேட்லாம் லெவல்லாம் வந்து கம்மியாயிடும். எப்பயுமே சாதத்தை வடித்தே சாப்பிடுங்க. ஆனால் யூஸ்வலாகவே இந்த திணையரிசிலெல்லாம் வந்து நிறையா வந்து கார்போஹைட்ரேட் வந்து இருக்காது. ஆனாலும் இதை வந்து நான் வடித்து தான் வந்து டெய்லி வந்து சாப்பிடுவேன். நல்லா பாருங்கள், இப்போ வந்து அரிசி வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து வடிச்சிடலாம். இதை வந்து நல்லா வடிகட்டி எப்பயுமே வந்து காலையில் வந்து இந்த வடிகட்டின தண்ணி இருக்கு இல்லையா, அதில் வந்து நல்லா நம்ம வந்துட்டு காலையில் மொதல் நாள் வடிச்சிட்டு காலையில் வந்துட்டு தயிர் இந்த ரைஸ் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதுவும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ நம்ம சாதத்தை வடிச்சாச்சுங்க. இந்த மாதிரி தான் வடித்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த கடலையை வந்து அது வரைக்கும் வெந்துக்கிட்டே இருக்குது. இந்த பாருங்கள், கடலை பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து நல்லா வந்து அது நம்ம கருகணும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து லைட் லைட்டாக இருக்குது. ரொம்ப கருகக்கூடாது கடலை. இது வந்து எப்படி வெந்துருச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி நம்ம வந்து அதை லைட்டாக வந்து அந்த தோலை உரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி உரிக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடலையை வந்து நீங்கள் லைட்டாக வந்து அமுத்துனீங்க அப்படின்னா அது நல்லா நொறு நொறுன்னு உடையணும். அப்போனா தான் வந்து கடலை வந்து வெந்துருச்சு அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ நம்ம இந்த கேப்பில் ரைஸ் பண்ணிவிட்டு அது கூடவே தொட்டுக்கிறதுக்கு வந்து பட்டாணி ஒரு குருமா மாதிரி பண்ணிவிட்டு அதுலேயே வந்து ரசமும் பண்ணியாச்சுங்க. அது வரைக்கும் இந்த கடலை வந்து வெந்துக்கிட்டு தான் வந்து இருந்தது. இப்போ தான் கடலை ஆல்மோஸ்ட் வந்து வெந்திருக்கு. இப்போ உடச்சி காமிக்கிற பாருங்கள், நல்லா வந்து உடஞ்சிருச்சு. இந்த மாதிரி கடலை வந்து நீங்கள் வந்து எப்பயுமே வந்து சாப்பிடணும், உங்களுக்கு நிறையா சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதை சாப்பிட்றதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த கடலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பசியே எடுக்காதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Okay, bye.